இறை ஊழியர் லூயி மரி லெவே விண்ணேற்படைந்த 51ஆம் ஆண்டு நினைவை கொண்டாடும் விதமாக இறை ஊழியர் வாழ்ந்த இந்த இடம் லெவேல் மியூசியமாக மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமது சிவகங்கை மறை மாவட்ட ஆயர் டாக்டர் எல் ஆனந்தம் அவர்களால் மார்ச் 21ஆம் தேதி திறந்து வைக்கப்பட்டது. எண்ணற்ற மக்கள் இந்த லெவேல் மியூசியத்திலே வந்து அவர் வாழ்ந்த இந்த இடத்தை தரிசித்து நிறைய ஆசீர்வாதங்களை பெற்றுச் செல்கிறார்கள். நீங்களும் வாருங்கள், ஆசீர் பெறுங்கள்.
இந்த மியூசியம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் சருகணியில் இருக்கக்கூடிய திரு இருதயங்களின் ஆலயம் அப்படின்ற சர்ச்சுக்குள்ளே தான் இந்த மியூசியம் இருக்குது. லூயி மரி லெவே அவர்கள் வந்து பிறந்த ஊர், பிறந்த மாவட்டம், அந்த அவங்க இருந்த வீடு, அப்புறம் அவர் படித்த பள்ளிகள், இது எல்லாமே வந்து இந்த மியூசியத்தில் ஃபோட்டோ போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் துறவு பயிற்சி, தத்துவ பயிற்சிலாம் எங்கெங்கே படித்தார் அப்படின்றதையும் வந்து இங்கே ஃபோட்டோ போட்டு போட்டிருக்காங்க. அவர் எங்கெங்கெல்லாம் போய் என்னென்ன பயிற்சியெல்லாம் மேற்கொண்டார், அவரோட யார் யாரெல்லாம் வந்து சேர்ந்து அவரோட பணிபுரிஞ்சாங்க அப்படின்றத பற்றின விவரங்கள்லாம் ஒரு செக்ஷனில் வச்சுருக்கிறாங்க. அப்புறம் 1908இல் அவர் இந்தியா வந்ததுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் பணிபுரிஞ்சார், அதாவது கொடைக்கானல், பாளையங்கோட்டை, அப்புறம் இந்த இமயமலை அடிவாரத்தில் பணிபுரிஞ்சிருக்கிறாரு. அதோட ஃபோட்டோஸும் வந்து இங்கே அப்படியே லொக்கேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குற ஃபோட்டோவில் பார்க்குற இடம்லாம் வந்து குற்றாலம், அதாவது கொடைக்கானலில் இருந்த ஃபோட்டோஸு. அதுக்கப்புறம் ஓரியூர் பக்கத்தில் ஆண்டாவூரணியில் கொஞ்ச காலம் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் ராமநாதபுரம் பகுதிகளில் 13 வருடங்கள் அங்கே இருந்திருக்கிறாரு. ராமநாதபுரத்தில் அவர் பணிபுரிஞ்சதுக்கான ரெக்கார்ட்ஸு, அதோட ஃபோட்டோஸு, அது எல்லாமே இங்கே வச்சுருக்கிறாங்க. லூயி மரி லெவே தன்னுடைய 72வது வயசில் இந்த சருகணி சர்ச்சுக்கு வராரு. இங்கே வந்து அவர் செய்த அந்த அருட்பொழிவு நிகழ்வு, அப்புறம் மக்களுக்கு உதவுனது, இதோட தொகுப்புலாம் வந்து இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். இவர் 21/3/1973இல், அதாவது தன்னுடைய 89வது வயசில் இறந்துடுறாரு. லூயி மரி லெவே அவர்கள் வந்து விண்ணேற்படைந்த நிகழ்வுடைய தொகுப்பு, அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா அவர் யூஸ் பண்ண பொருட்களாக டீ கப்பு, சாசரு, அவர் வச்சுருந்த அந்த அங்கவஸ்திரம், அவருடைய பெல்ட்டு, ஜெபமாலை எல்லாமே வந்து இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா அவர் எழுதின லெட்டர்ஸு, அப்புறம் அவர் யூஸ் பண்ண அந்த துண்டு, இது எல்லாமே வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க. லூயி மரி லெவே அவர்கள் பயன்படுத்தின எல்லா பொருட்களுமே, அவர் யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாமே வந்து இந்த மியூசியத்தில் வச்சுருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் அவருடைய இறுதி சடங்கு நடந்துச்சு இல்லையா, அப்போ அவரை சுமந்து சென்ற அந்த ஆசந்தியும் இங்கே வச்சிருக்கிறாங்க. இப்படி லூயி மரி லெவே அவர்களுடைய நினைவு இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே இந்த மியூசியமில் வச்சுருக்காங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா லூயி மரி லெவே அவர்கள் வந்து வாழ்ந்த அந்த ரூம் வந்து இருக்குது. ஒரு சின்ன 10க்கு 10 ரூமில் தான் வந்து அவர் தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சிருக்கிறாரு. அந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பயன்படுத்தின சேரு, அவர் யூஸ் பண்ண கட்டில், அவர் யூஸ் பண்ண டேபிள், அந்த எழுதுறதுக்காக அவர் வச்சிருக்கிற பெஞ்சு, இது எல்லாமே வந்து வச்சிருக்கிறாங்க. இப்படி லூயி மரி லெவே அவர்கள் பயன்படுத்தின எல்லா பொருட்களுமே இந்த மியூசியத்தில் வச்சிருக்காங்க. நீங்கள் சிவகங்கை பக்கம் போறீங்க அப்படின்னா மறக்காம இந்த திரு இருதயங்களின் ஆலயம் அப்படின்ற சர்ச்சில் இருக்கக்கூடிய லூயி மரி லெவே அவர்களுடைய மியூசியத்தையும் போய் பாருங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.